சார், எம்பி அந்த நாடாளுமன்ற பாராளுமன்றத்துல வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அது மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு.
நாட்டின் பாதுகாப்பு, அதுபோல பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவின் முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அங்கு கூடுகின்ற இடம். அங்கு வந்து சரியான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் கடமை. இது நாங்களெல்லாம் எம்பியா இருந்தப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே டிசம்பர் பதிமூணு பதிமூணு அன்றைக்கு தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து நல்ல வேளையாக பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களாக இருந்தவர்களோ பிரதமருக்கோ எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பாதுகாவலர்கள் சிலரின் முயற்சியால் அது தடுக்கப்பட்டது. பாதுகாவலர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். நல்ல வேளையாக இந்த முறை எதுவும் அசம்பாவிதம் நடக்கவில்லை. இது போன்ற ஊடுருவல்கள் இல்லாமல் தடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் கடமை.
எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜனநாயகத்துடைய
எம்பி என்ன எந்த விஷயத்துல எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க?
பாதுகாப்புல குறைபாடு எதுக்காக அமளியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து
இல்ல இல்ல எம்பிக்கள் என்ன விஷயத்திற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க?
பாதுகாப்பு குறைபாடு இருக்கு எம்பிக்கள் கேள்வி கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
உள்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தா அது வந்து ஒரு சரியான நடைமுறை இல்லை. அது சஸ்பென்ஷனை வந்து விட்ரா பண்ணணுங்கிறது தான் சரியான நிலைப்பாடா இருக்கும்.
சென்னையில நடந்த மிகப்பெரிய ஒரு பேரிடர் நடந்தது.
இப்ப இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிதானே? எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஐநூ ஐநூத்தி அறுபது. மறுபடியும் அவங்க டீம்லாம் வந்து அதை பார்வையிட்டு இருக்காங்க. மறுபடியும் பொறுத்திருந்து பார்ப்போம். அவசரப்பட்டு கருத்து சொல்ல வேணாம். தமிழ்நாட்டிற்கு அரசாங்கம் கேட்ட நிதியை மத்திய அரசாங்கம் தர வேண்டும். ஏன்னா இது ஒரு பெரிய பேரிடர் இழப்புன்னு தான் சொல்லணும். சென்னை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கின்ற நிதியை மத்திய அரசாங்கம் கொடுத்து உதவிட வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கோரிக்கை வைக்கிறேன்.
அமமுகவோட அடுத்த நிலைப்பாடு என்னவா இருக்கு?
அடுத்து பாராளுமன்ற தேர்தலை நோக்கிய செயல்பாடு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஓபிஎஸும் ஓபிஎஸ் வைத்திலிங்கம் அவர்கள் பல நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது ஏடிஎம்கே வேஷ்டி கட்டினதில்ல சர்ச்சையாயிருக்கு.
ஆமா, கோர்ட்டு சொல்லியிருக்குல்ல, அதனால கட்டல. அவங்க திரும்ப அதுல வெற்றி பெற வரைக்கும் அவங்க போராடுவாங்க.
சார், மேகதாது விவகாரத்துல திமுக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து தமிழக கட்சிகள் அரசியல் செய்வதா சித்தராமையா சொல்லியிருக்காரு சார்.
அதனால இது தமிழ்நாட்டு மக்களின் ஜீவாதார பிரச்சனை. இங்கு மக்களின் பிரதிநிதிகளாக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டிற்கு மேகதாது அணை கர்நாடகாவில் கட்டப்பட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும், அது நீ சட்டத்திற்கு புறம்பானது என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் போராடுவது அவர்களுடைய அடிப்படை உரிமை.
நிகழ்ச்சியில
டெல்டால வந்து இப்போ வந்து சம்பாவும் கால்நடைக்கு போதிய தண்ணி இல்லாம இருக்கு. ஆனா நல்லா பயிர் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து மேட்டூர் வந்து எழுபது அடி தண்ணி இருக்கு. இப்ப திறந்து விடுறதுக்கு வந்து முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும்.
அரசாங்கம் இங்கே விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்று முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியில
சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒரு சர்ச்சை ஒன்று இப்போ ஓடிட்டு இருக்கு.
அதுக்குதான் அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு கிளியரா.
அது வந்து ஆக்கிரமிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி
அதான் சொல்லியிருக்காரு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல என்ன பதில் சொல்லணும் நம்ம?
சரிங்கிறீங்களா அதை?
அது நாங்க அவங்க அவர் அதானே சொல்றாரு. அவர் சொல்ற என்னுடைய கருத்து இன்னைக்கு நானும் உங்க மாதிரி தொலைக்காட்சியில பார்த்தேன்.
இல்ல, உங்களோட கருத்தை உங்களோட
பொதுப்பணித்துறை அமைச்சர் நாங்க எந்த ஆக்கிரமிப்பும் செய்யல, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுங்கிற அந்த விளம்பரம் அந்த காம்பவுண்டை பழமையான இது, அதை நாங்க சரியா மெயின்டைன் பண்றதுக்காக செய்யறோம்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். ஒரு அமைச்சர் வந்து இது மாதிரி சொல்லிட்டு மாறி நடக்க முடியுமா என்ன?
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட கூட்டணி
இந்த மாத இறுதிக்குள் இல்லை அடுத்த மாதத்துல ஒரு நல்ல முடிவு எடுப்போம். இல்ல இல்ல அது வெறும் ஊடகங்கள்ல தான் நான் சரியா பார்க்கிறேன். நான் தேர்தலில் நிக்கிறத பத்தி அந்த முடிவு எடுக்கல.
சார், இந்த பட்டமேஜை விவாத நிகழ்ச்சியில அதிமுகவோட கல்யாண சுந்தரம் கேள்வி கேட்ட கேள்விக்கு வந்து இப்ப செல்வ பெருந்தகை எம்எல்ஏ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்காக அதிமுக வந்து வாசல்ல காத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
தம்பிதுரை எம்பி வந்து எப்பவும் இப்ப காத்துக்கிட்டு இருக்காரு காங்கிரஸ்ல கூட்டணி சேர்றதுக்காக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் அது செல்வ பெருந்தகை பேசியிருக்காருன்னா அது என்னங்கிறத நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. பழனிசாமி எதை வேணாலும் செய்வார், அது ஒன்று எனக்கு தெரியும். ஒன்று கூடினா யார் யாரு? ஆமா ஆமா, அதிமுக ஒன்று பண்ணுமா? அதிமுக நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவறான இடத்துல வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க. அதிமுகன்னு சொல்றவங்கள்ட்ட நீங்க கேட்கணும் இந்த கேள்வி. நான் என்னைக்கும் அதிமுக ஒன்று இணையன்னு நான் சொன்னது கிடையாது. அம்மாவின் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து போராட வேண்டும் தான் சொல்லியிருக்கேன்.
கடைசி வரைக்கும்
உண்மையான அம்மாவுடைய தொண்டர்களாக இருக்கிறவங்க ஒன்றிணைவாங்க. சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்தவர்கள், பண வெறி பிடித்தவர்கள் அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க.
இந்த அதிமுக
கடைசி வரைக்கும் அமமுக தான்.
கடைசி வரைக்கும் அமமுக தான்.
அதிமுக பொதுக்கூட்டத்துல குண்டர்களை வச்சு இவர் பழனிசாமி அடிச்சதா சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க.
யாரு?
அப்படிதான் சொல்றாங்க, மனு கொடுத்துருக்காங்க.
எங்க எந்த எந்த பொதுக்கூட்டத்தில் நான் என்ன
பதினொன்றாம் தேதி நடந்தது இல்ல சென்னையில் போனது.
அவங்க பொதுக்குழுவா? ஜூலை பதினொன்னு. அப்ப உண்மைதானே, நம்ம தான் பார்த்தோமே. தொலைக்காட்சியில உங்க தொலைக்காட்சியெல்லாம் நாங்க தான் பார்த்துருக்கோமே. உண்மையா இருக்கிறதுனாலதான் அதை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
தேமுதிக பிரேமலதா பொறுப்பேற்றிருக்காங்க. அந்த
தேமுதிக அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.